அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி பதிவில் நம்ம நோன்பு வச்சுருக்க சமயத்தில் பேஸ்ட்டு வச்சு பல் துலக்கணும் அப்படின்னா அதனால் நோன்பு முறிஞ்சிடுமா அப்படின்னும், இன்னும் நோன்போட மிஸ்வாக்கு செஞ்சால் என்ன சட்டம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நாம் நோன்பு வச்ச நிலையில் பற்பொடியோ அல்லது பேஸ்ட்டோ வச்சு நம்ம பல் துலக்கணும் அப்படின்னா அது மக்ரூஹாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் அதோட சுவை உணர்வு பார்த்திங்கன்னா அதிகமாக உணரப்படக்கூடியதாக இருக்குது. அப்படி நம்ம பற்பொடியோ இல்லை பேஸ்ட்டோ போட்டு நம்ம பல் துலக்கிறப்ப அதோட துகள்கள் பார்த்திங்க அப்படின்னா நம்ம தொண்டைக்குள்ளே போய் அது நம்மளோட நோன்பை முறிக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் நாம் இந்த விஷயங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் நோன்பு காலங்களில் நாம் மிஸ்வாக் பயன்படுத்துகிறது மக்ரூஹ் இல்லாமல் ஆகுமானதாக இருக்கக்கூடியதாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பற்பொடியிலையோ இல்லை பேஸ்ட்லேயோ உள்ள சுவை உணர்வு இதில் அதிகமாக உணரப்படுறதில்ல. அதனால் மிஸ்வாக் பயன்படுத்துறது ஆகுமானதாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் நோன்பு காலங்களில் பேஸ்ட் போன்ற விஷயங்களை பயன்படுத்தாமல் இன்ஷா அல்லாஹ் மிஸ்வாக் பயன்படுத்தக்கூடியவங்களாக இருக்கணும். வாஹிர தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.